தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட.
காரணம் என்ன? மேலும் இந்த வழக்கமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஏதும் செய்யாமல் இந்த சோதனை நடைபெறுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதன் காரணமும் என்ன?
வரி ஏய்ப்பு தொடர்பாக போத்தீஸ் நிறுவனங்கள் மற்றும் அவரது உரிமையாளர் வீடுகளில் தற்போது சோதனையானது நடைபெற்று வருகிறது. அதிகாலை முதலே வருமான வரித்துறை அதிகாரிகள் அந்தந்த பகுதிகளிலே தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். சென்னையில் இசிஆர் மற்றும் போத்தீஸ் நிறுவனம், அதே போன்று மதுரை, திருச்சி, நெல்லை உள்ளிட்ட பல பகுதிகளில் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. வருமான வரித்துறை சோதனையை பொறுத்தளவிற்கு அவர்கள் வந்து சோதனைக்கு வந்த பின்னர் தான் உள்ளூர் காவல் நிலையங்களுக்கு தகவல் தெரிவிப்பார்கள். அந்த அடிப்படையிலே உதாரணமாக மதுரையில் இருக்கக்கூடிய மேலமாசி வீதியில் இருக்கக்கூடிய போத்தீஸ் நிறுவனத்திற்கு ஏழு முப்பது மணிக்கு வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்தார்கள். வந்த உடனேயாக அருகில் உள்ள காவல் நிலையத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து எட்டு மணி முதல் காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய போத்தீஸ் நிறுவனங்கள், அதாவது ஜவுளி கடைகள் மற்றும் நகைக்கடைகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. ஊழியர்கள் யாரும் பணிக்கு வர வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கடைகள் முழுவதுமாக ஷட்டர்கள் பூட்டி தற்போது சோதனையானது நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டு கடந்த நிதியாண்டிலே வரி ஏய்ப்புக்கான ஆவணங்கள் பூட்டி வருமான வரித்துறைக்கு கிடைத்துள்ளதாகவும், அதன் அடிப்படையிலே கடந்த ஆண்டின் வரவு செலவு கணக்குகளை எடுத்து ஒவ்வொரு கடைகளிலும் மிகவும் வந்து ஆய்வு செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு வரி ஏய்ப்பு நடைபெற்றது, அது எந்தெந்த இடங்களில் நடைபெற்றது என்கிற தகவல்களை அவர்கள் தெரிவிக்கவில்லை. முதற்கட்டமாக வரி ஏய்ப்பு தொடர்பாகத்தான் நடைபெற்று வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே தற்போது வந்து ஒவ்வொரு கடைகளிலும், ஜவுளிக்கடை, நகைக்கடைகளிலே கடந்த ஆண்டுகளிலே வரவு எவ்வளவு இருக்கிறது, செலவு எவ்வளவு இருக்கிறது, அதை போட்டு எவ்வளவு கொள்முதல் செய்திருக்கிறார்கள், அதிலே வந்து முறையான ரசீதுகள் இருக்கிறதா, அதற்கான ஆவணங்கள் இருக்கிறதா, அது தவிர விற்பனை செய்யப்பட்டதற்கான வரிகள் செலுத்தப்பட்டிருக்கிறதா என்கிற கோணத்தில் தான் இந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு இடங்களிலும் பத்துக்கும் மேற்பட்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள். மதுரை, நெல்லை, சென்னை, அதனுடைய உரிமையாளர் வீடு, ஈசிஆரில் இருக்கக்கூடிய உரிமையாளர் வீடு என ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒட்டுமொத்தமாக ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் தமிழகம் முழுவதுமாக ஒரு பத்துக்கும் மேற்பட்ட இடங்களிலே தற்போது அந்த சோதனைகளை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த சோதனை இன்று மாலை வரை நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏதாவது கூடுதலாக இன்னும் ஆவணங்கள் தேவைப்பட்டாலோ அல்லது விவரங்கள் தேவைப்பட்டாலோ சோதனைகள் நாளை தொடர்வதற்கும் வாய்ப்பு இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது கடந்த நிதியாண்டிலே உள்ள வரவு செலவு கணக்குகளை வைத்துதான் இந்த சோதனை நடைபெற்று வருவதாக முதற்கட்ட தகவல்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சோதனை இன்று மாலை வரை நீடித்து செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கடந்த ஒவ்வொரு பகுதிகளிலும் ஏழு மணி முதல் எட்டு மணிக்குள்ளாக இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளாக வருமான வரித்துறை அதிகாரிகள் தங்களுடைய சோதனையை தொடங்கி இருக்கிறார்கள். இந்த சோதனையானது தொடர்ந்து இடைவிடாது நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் கடைகள் முழுவதுமாக பூட்டப்பட்டு ஊழியர்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. கடைகளின் பாதுகாவலர்கள் மட்டும் பணிக்கு வர வைத்து அவர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் தமிழ்நாடு காவல்துறை தரப்பிலும் ஒவ்வொரு இடங்களிலும் பாதுகாப்புக்காக காவல்துறையினர் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். சோதனையானது மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதற்கு அந்த கடையின் மேலாளர்கள் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் இந்த சோதனை போது உடன் இருக்கிறார்கள். தேவையான ஆவணங்களையும் விவரங்களையும் அவர்கள் தெரிவித்து வருவதாக கூறப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.